பத்மநாபன் சார், நீட்டை வச்சு திமுக அரசு அரசியல் செய்தா?
நிச்சயமாங்க. கடந்த கடந்த காலத்தில் ஒரே கையெழுத்து போட்டு நீட் எடுப்பேன்னு சொன்னாங்க.
எதன் அடிப்படையில் அப்படி சொல்றீங்க? ம். ஓகே.
ரகசியம் சொல்லுவேன் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
ரகசியத்தை பற்றி பேசுனீங்க, யாரும் அந்த ரகசியத்தை சொல்ல மறந்துட்டீங்க. அவர் சொல்லிட்டார் அந்த ரகசியத்தை.
ம். ஓகே.
என்ன சொன்னார்னா, ராகுல் காந்தி பிரதமரானால் அது ஒரு கையெழுத்தில் எடுப்போம், இதுதான் உங்களுடைய ரகசியம்.
ம்.
ராகுல் காந்தி என்னைக்கு பிரதமராகிறது?
அப்புறம் இன்னொரு ரகசியமும் சொல்லியிருந்தேன், குரல் கொடுப்பது தான் அதற்கான ரகசியம்னு சொன்னாங்க.
மெயினே இதுதான்.
ம்.
ராகுல் காந்தியினுடைய இது சொன்னார். 7.5% கொண்டு வந்தாங்க. அதை 2.5% கொடுத்து 10% கொடுக்காம பாண்டிச்சேரியில் எப்படி கொடுத்தாங்க?
ம்.
சார் சொல்கிறாரு தனியார் கல்லூரியில் மூடணும். அதெல்லாம் தவறு, பொய்யான கருத்து.
ம். ஓகே.
100 விழுக்காடுல இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அதில் உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்ல வரேன், வேற
சார் பொய்ங்கிறது நான் தேதி முதல் கொண்டு சொல்கிறேன் சார், என்னைக்கு வந்தாங்க என்னைக்கு சந்திச்சாங்கன்னு.
இல்லை, சாரோட
அதெல்லாம் இல்லை,
எதுவும் இல்லை.
கருத்தை பதிவு பண்ணிட்டுங்க. ம்.
உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்ல வரேன்.
ம்.
எதுக்குன்னா 100 ரூபாய் வியாபாரத்தில் 10 ரூபாய் விட்டு கொடுக்குறதுல எது எது அழிஞ்சிடும்?
ஓகே. ம்.
100 ரூபாய் டாக்ஸே 18%, 32%, 34%, 18%, நீ 12% கட்டுறோம் சார்.
ஓகே.
100 விழுக்காட்டில் 10 விழுக்காடு கொடுக்குறதுல ஒன்றும் இல்லை, மனம் இருக்கணும்.
ம். ம்.
அப்புறம் சார் சொன்னார், ஏன் போய் அந்த 20வது மாணவி இறந்த போது ஏன் அந்த பிணத்துக்கு அந்த சாவில் கலந்து கொண்டு ஆறுதல் சொல்லலைன்னா எப்படி போக முடியும்?
ம். ம்.
ஒரு கையெழுத்தில் எடுப்பேன்னு சொன்னனால தானே வந்தது. என்னுடைய ஒரே வேண்டுகோள் இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக
இல்லை, இப்போ இந்த இடத்துல தான் இன்னொரு சந்தேகம் வருது. 39 எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கல, ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிக்கல, ரகசியம் இதுவரையும் திமுக அரசு நீட் ஒழிப்புக்கான ரகசியம் சொல்லல. இதெல்லாம் எங்க மக்கள் அடுத்த தேர்தலில் கேள்வி கேட்பாங்களோ அப்படிங்கிறதுக்காக தான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான ஒரு பாவனைக்காக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்களா?
நிச்சயமா கேட்பாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அனைத்து கட்சி கூட்டம், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது, சிம்பிள்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய அவலம் இருக்கு இல்லைங்களா? இந்த மாணவருடைய இறப்பு கூட ஏன் போகலன்னா அங்கே போனால் கேரோ பண்ணிவிடுவாங்க.
ம். ம்.
எங்கே விழுப்புரத்தில் நடந்தது பாருங்க பொன்முடிக்கு, அந்த மாதிரி எங்கன்னா பிரச்சனை ஆகிடும்.
ஓகே. ம். ம்.
ஏன்னா உங்களை நம்பி தானே என்ன பண்ணணும். என் ஒரே ஒரு வேண்டுகோள் உங்கள் சேனல் வாயிலாக, பெற்றோர்களும் மாணவர்களும் தயவு செய்து படிங்க. நீட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே நீட்டு போனால் நெக்ஸ்ட்னு ஒன்று புதுசாக வரப்போகுது.
ம்.
Supreme Court has given a clear verdict.
ம்.
இது வந்து it has to be conducted all over இந்தியான்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
இவங்க போனால் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க கேஸை.
ம்.
அதான்
அதுக்கு பயந்து அதை வச்சு இவங்க அரசியல் உண்மை தான் கரெக்ட்.
பயந்துல உண்மை, அதுதான் உண்மைதான்.
ஆனால் அந்த உண்மை உங்களுக்கு எனக்கு தெரியுமா, அது அவங்களுக்கு தெரியாதா?
ம்.
இதை வைத்து அரசியல் செய்ய முடியாது.
இல்லை இப்போ மணிகண்டன் இல்லைங்கிறாரு.
ஓகே.
ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா டெய்லி ஒரு பிரச்சனை சார். 4000 ரூபாய் டன்னு தரல, 2 நிமிஷம் அனுமதிங்க, 4000 தர டன்னுக்கு தரல, குவிண்டால் 200 2500 தரல, டெய்லி மது பிரச்சனை.
ஓகே. ம். ம்.
காவலாளி, காவல் அதிகாரி, பெண் அதிகாரியுடைய மக பாலியல் குற்றம் போய் சொல்கிறாங்க. அது காவல் அதிகாரி என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு சட்டமன்றம் நடக்குதுமா, அரசு கெட்ட பேர் வந்துடும், புகார் கொடுக்காதுன்னு.
ம்.
அப்போ சட்டமன்றம் 100 நாள் நடக்கும், அப்போ 100 நாள் போலீஸ் ஸ்டேஷன் லீவ் விட்டுடலாமா?
அப்ப திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை மடைமாற்றத்துக்கு தான் இந்த நடவடிக்கையா?
மடைமாற்றம் செய்வதற்கு ஒரே ஒன்னொன்னு சொல்கிறேன் சார்.
ம்.
உச்சகட்ட இப்போ இந்த ஃபார்முலா இருக்குது, எப்படி மாடல் திமுக மாடல் மாதிரி பிடிஆர் மாடல்னு ஒன்று இருக்குது.
ம். ஓகே.
பிடிஆர் சொன்னார் இல்லைங்க, அதெல்லாம் இப்போ உண்மைன்ற மாதிரி தானே இருக்குது.
ம். ம்.
பிடிஆர் மாடல் வந்து கிராம அளவுக்கு வந்துருச்சு.
ஓகே.
ஒவ்வொரு கவுன்சிலர்களும் ஒவ்வொரு அந்தந்த உள்ளாட்சி ஊராட்சி தலைவர்கள் அவங்களுடைய ஆளுங்கட்சி தலைவர்கள் மீது, மேயர்கள் மீது, சேர்மன் மீது கூட்டணி கட்சிகளே குற்றம் சாட்டுவது, ஊழல் புகார் சொல்வதுன்னு கண்ணா பின்னான்னு ஆயிடுச்சு.
ம்
இனிமே காட்டாற்று வெள்ளத்தை தடுக்க முடியாது, சுனாமியை தடுக்க முடியாது.
ஓகே. ம்
ஓராண்டு காலம் ஸ்டாலின் அவர்களே கூப்பிட்டு செய்யாதன்னு சொன்னால் கட்சி விட்டு போவானா கண்டி அவன் இனிமேல் தலைமை பேச்சை கேட்க மாட்டான். ஏன்னா இனிமேல் ஆட்சிக்கு வருவது கடினம் என்பது கடைக்கோடி தொண்டனுக்கு கூட தெரிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
இதுதான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த ஒரு வருடம், இந்த ஒரு வருடம் என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதுதான் அவங்க வாழ்க்கையினுடைய செட்டில்மெண்ட்.
ம்
இனிமேல் இவங்களை தடுக்கவே முடியாது. இதுதான் நிலைமை.
புரியுது சார். இப்போ 4 ஆண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டு இப்போ இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரும்போது திமுக அரசு இந்த மாதிரியான ஒரு விவகாரத்தை, நீட் விவகாரத்தை கையில் எடுக்குது அப்படின்னா இதே தேர்தல் நீட் விவகார வாக்குறுதி 2026 தொடரும் அப்படிங்கிறதுக்கு அச்சாரமா இதை நம்ம எடுத்துக்கலாமா?
ஒரே ஒரு மாற்றம் அச்சாரமாக தான் முயற்சி பண்ணாங்க, அது எடுபடாது.
ம்
4 ஆண்டு காலம் எதுவும் பண்ணலன்றீங்க.
ஓகே.
திமுகனுடைய கடந்த காலம் 18 ஆண்டு கால வரலாறு எப்படின்னா, கலைஞர் காலத்துலேருந்து முதல் 3 ஆண்டு காலம் எதையும் செய்ய மாட்டாங்க.
ம் ம்
கேட்டால் கடந்த கால ஆட்சியினுடைய கொள்ளடிச்சிட்டாங்க, கஜானா காலின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம் ஓகே.
ஆனால் கஜானா காலின்ற பேச்சே ஒரு அபத்தம்.
ம்
ஒவ்வொரு வருடமும் வட்டி கடன் வாங்குறாங்க, ஒவ்வொரு வருடமும் நிதி வருது, வசூல் வருது.
ஓகே.
ஏன் கஜானா காலி? இது வந்து ஒரு மடைமாற்று அரசியல்.
ம்
எப்பவுமே 3 வருஷம் முடிச்சுட்டு 4வது 5வது வருஷத்தில் கொஞ்சம் ஓவர்ஃப்ளோவாக செய்வாங்க. அதை கூட தவிர்த்து இந்த ஸ்டாலின் ஆட்சி. தயவு செஞ்சு பிடிங்க.
ம் ஓகே.
சென்னை மாநகராட்சிக்கு 2750 கோடி வசூல் பண்ணியிருக்காங்க.
ம்
மக்களை பிழிஞ்சு ரத்தத்தை உறிஞ்சி எடுத்திருக்காங்க.
ஓகே.
2000 கோடி இது வரைக்கும் தொட்டதில்லை சென்னை மாநகராட்சியுடைய வசூல்.
ம்
இவ்வளோ வசூல் பண்ணி தயவு செஞ்சு கூட வாங்க.
ஓகே.
மகா மட்டம் பீகார்ல கூட அந்த லெவலில் இருக்காது. அவ்வளோ கேவலமான ரோடுகளும் குப்பைகளும்.
புரியுது சார். இப்போ அதிமுக ஆட்சியில தீர்மானம் நிறைவேற்றும் போதும் சரி, சட்ட நடவடிக்கைகள் எடுத்தும் போது கிண்டல் செஞ்சாங்க திமுக.
குட்கா எடுத்துட்டு வந்தார், ஞாபகம் இருக்குங்களா?
ஆனா இன்னைக்கு திமுகவும் அதே தானே செய்யுது.
ஆனா இன்னைக்கு தர்மபுரியில காரிமங்கலம் ஒன்றியத்துல 1 டன் குட்கா பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே. ம்
ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் இலங்கையில பிடிச்சிருக்காங்க சார் 3.2 கோடி.
ம் ஓகே.
எப்படிங்க போச்சு? எல்லை ஓர காவலை என்ன பண்ணுது?
புரியுது சார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அனைத்து கட்சி கூட்டம் இப்போ 9ஆம் தேதி கூட்டுறாங்க அப்படின்னா இதனால என்ன தீர்வு கிடைச்சிரும்?
பதில் நீங்களே சொல்லிட்டீங்களே.
ம்
அடுத்த தேர்தலில் போனா பொன்முடிக்கானது நடக்கும்.
ஓகே.
அதை தடுக்கிறதுக்கு இது குறைஞ்சபட்சம் ஒரு டெபாசிட் வாங்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைத்துக் கொள்வதற்கு தான் இந்த சர்வ கட்சி கூட்டம்.
ம்
இதுக்கு சம்பந்தமே கிடையாது சார்.
அப்போ உண்மையிலே நீட்டை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் திமுக அரசுக்கு இல்லையா?
பண்ண முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும் சார், உலகத்துக்கே தெரியும்.
ம் அப்ப
ஒரு முட்டையை காட்டி நீட் எக்ஸாம் எழுதி 0 மார்க் வாங்கினா கூட உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு எவ்வளோ தரம் தாழ்ந்த ஒரு துணை முதலமைச்சருடைய விமர்சனம் எப்படின்னா, 700 மார்க் எடுக்கணும், அதில் 250 வரும் கட் ஆஃப், 150 வரும் கட் ஆஃப், அது வரைக்கும் உங்கள் சீட்டு கொடுத்துட்டே வருவாங்க.
ம் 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 ம்
அது கீழே இருந்துச்சுன்னா சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நான் கிளினிக்கல் ஜாப் இருக்கு இல்லையா, நான் கிளினிக்கல் இதெல்லாம் வந்து வேகன்சியாக போயிடும்.
ம் ம்
அது வேகன்சியாக போகக்கூடாதுன்றதுக்கோசம் ஒரு மார்க் எடுத்தால் கூட அட்டன் பண்ணவங்களுக்கு கூட அந்த சீட்டை கொடுக்கணுன்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தில் இருக்கிறத ஒரு முட்டையை காமிச்சு கொச்சைப்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
ம் ம் Okay okay. இப்போ உண்மையிலே இப்போ 21 மாணவர்கள் இதுவரை இறந்திருக்காங்க. இதற்கெல்லாம் திமுக அரசு என்ன பதில் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல இந்த 4 வருடங்களுக்கு முன்னாடி திமுக அரசு என்னென்னலாம் செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ஆட்சி பிடிக்கணும். எதுங்க?
இந்த 4 வருடங்களா இப்போ அமைதியா இருந்துட்டு இப்ப கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி திமுக அரசு இவ்வளவு நாளா நீட் ரத்துக்கு என்ன செஞ்சிருக்கணும்?
ஒன்னே ஒன்று தான் செஞ்சிருக்கணும். ஒன்னே ஒன்று தான் செஞ்சிருக்கணும். என்ன நீட் ரத்துன்ற பேச்சை மறந்துட்டு அதை ஒரு முயற்சியாக வச்சுட்டு ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு கல்லூரியிலையும் பள்ளியிலையும் பயிற்சி வாய்ப்பை உருவாக்கி மாணவர்களை தயார் செய்து அவர்களை காப்பாற்றிருக்கணும், அவர்கள் உயிரை காப்பாற்றியிருக்கணும், அவர்களுக்கு பரீட்சை எழுதுவதற்கு தகுதியை உயர்த்தி இருக்கணும்.
ம் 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 ம்
இந்த வேலையை தவிர வேற எந்த வேலை செஞ்சாலும் அது அரசியல்.
ம்
தயவு செய்து பெற்றோர்களும் மாணவர்களும் இந்த பாழா போன அரசியலை வந்து விழ வேண்டாம்.
ம்
தயவு செஞ்சு நீட்டுக்கு தயாராகுங்க, படிங்க.
ம்
இன்ஜினியரிங் காலேஜ் ஜேஇ இருக்கு இல்லையா, ஒரு பரீட்சையே இல்லைன்னாரு, இருக்கு, ஜேஇ எல்லாம் இருக்கு.
ம்
அதே மாதிரி நீட்டு எழுதுங்க. நீட்டு போனால் நெக்ஸ்ட் வரும் சார்.
ம்
நீட் எடுக்க போகிறாங்க, இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் எடுக்க போகிறாங்க, பேர் மாற்றம் வரும், நெக்ஸ்ட் வரும்.
ம் ம்
ஆக மொத்தத்தில் மத்திய அரசால் கண்காணிக்கக்கூடிய ஒரு தேர்வு நிச்சயமா இருக்கும்.
ம் ம்
நேரு என்னங்க சொன்னாரு, நீட்டுக்கு நீங்க ஓவரா கெடுபிடி பண்ணீங்கன்னா பசங்களுக்கு புஸ்தகத்தை கொடுத்து எழுதி காப்பீடு வைப்பேன்னு சொன்னார்.
ம்
என்னைக்கு அந்த வார்த்தையை அவர் சொன்னாரோ அன்னிலிருந்து செயின்ல இருந்து துபடால இருந்து ரிங்குல இருந்து எல்லாத்தையும் கேட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்.
ஏன் சொல்றாரு? ஒரு மத்திய ஒரு அமைச்சர் நிலையில இருக்கிற ஒரு நேரு சொல்றாரு காப்பீடிக்க விடுவேன்னு.
ஓகே.
தமிழ்நாட்டு மக்கள் மாணவர்கள்லாம் பாஸ் ஆனது காப்பீடு தான் பாஸ் பண்ணாங்களா?
இல்லை, புரியுது சார். இப்போ 1976 கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றினதும் இவங்க தான் மாற்றினாங்க.
இவங்க ஆட்சியில தானே கச்சத்தீவை விட்டது, அவங்க ஆட்சியில தானே.
2010 திமுக 2010 ஒரு நிமிஷம், 2010 திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் நீட்டை கொண்டு வந்ததும் இவங்க தான் கொண்டுட்டு வந்தாங்க.
இன்னைக்கு 40-50 வருஷம் கழிச்சு தீர்மானம் போடுறாங்க. இவங்க தான் அத்தனையுமே வந்து டிமானிட்டேஷன் அவங்க தான்
இப்போ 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 நீட்டுக்கு ரத்துக்கான முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்காத போது தமிழக மாணவர்களோட கல்வியில வந்து திமுக அரசுக்கு அக்கறையே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
சார். அவங்க எல்லாமே டபுள் ஸ்டாண்ட் பேசுவாங்க சார்.
ம்.
மத அரசியல் மத அரசியல் பிஜேபியை சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் இவங்க கூட்டணியே மதத்து, இவங்களுக்காவது மதம் சார்ந்த ஒரு RSS support.
ம்
ஆனால் இந்த கட்சிக்கு சிவசேனா என்ன மத சார்பான கட்சி, அதனுடைய கூட்டணி வச்சுப்பாங்க.
ம் ம்
ஊழல் ஊழல் எதிர்ப்புன்னு பேசுவாங்க. பினராயி விஜயனுடைய மகள் வீணா இன்னைக்கு பல லட்சம் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை லஞ்சம் பெற்று 10 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெறுகின்ற ஒரு நிலை வந்தோடனே பினராயி விஜயன் பிஜேபி கிட்ட போய் கணிசமாக போய் பேசக்கூடிய அளவில் ஆயிட்டாரு.
ம்
ஆனால் அவங்க கூட கூட்டணி. காங்கிரஸ் என்ன பண்ணும், பாலக்காட்டில் எதிர்க்கும், கன்னியாகுமரியில் வந்து ஆதரிக்கும். அவங்க அத்தனையுமே ரெட்டை விடம் சார்.
ம்
அவங்களுடைய நோக்கம் முழுக்க தேர்தல் தேர்தல் தேர்தல். தேர்தலை போங்க 18-20 வருஷம், 50 ஆண்டு காலம், 75 ஆண்டு சுதந்திர ஆண்டில் 20 ஆண்டு காலம் உங்களை அழகு பார்த்த நாற்காலியில் அழகு பார்த்த ஒரு கட்சி.
ம்.
அந்த அந்த கட்சி எதிர்காலத்திலாவது மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டு ஓராண்டாவது நீங்க முயற்சி செய்ய நான் கேட்டுக்கொள்கிறேன்.
புரியுது சார். ம். ஏற்கனவே உதயநிதி அவர்கள் சொல்லியிருந்தாரு, சூடு சொரண ரோசம் இதெல்லாம் இருந்தால் நீட்டை ரத்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு இதுவரையும் திமுக அதை ரத்து செய்யல அப்படிங்கும் போது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதான் ஒரே ஒரே வார்த்தை சொல்லி எஸ்கேப் போயிட்டாரு.
ம்
ராகுல் காந்தி வந்தார், அவர் எப்போ சார் வர்றது?
இந்திய கூட்டணி சந்தி சிரிக்குது சார்.
ம்
இந்திய கூட்டணி வழிநடத்துறதுக்கு ராகுல் காந்திக்கு தலைமை தகுதி இல்லைன்னு சொல்லி நான் எடுத்து நடத்துறேன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டாங்க மம்தா பானர்ஜி.
ம்
அதுக்கு பால் தாக்கரே என்ன சொல்றாரு, அதுக்கு வழிமொழிஞ்சிட்டாரு. அப்ப where is the question of leadership of Congress?
ம்
அவர் எங்க ஆட்சி அமைக்கிறது, அவர் எங்க நீட் எடுக்கிறது?
ம்
இல்லை, ஒரே ஒரு விஷயம்தான், ஸ்டாலின் அவர்களுக்கு நீட்டை பற்றி முக்கியமான அக்கறை இருந்தா இப்போ அனைத்து மாநில முதலமைச்சர்கள் கூட்டம் கூட்டினார்ல, அனைத்து மாநில கட்சி தலைவர்கள் கூட்டம் கூட்டினார்ல, டீலிமிட்டேஷனுக்கு 4 முதலமைச்சர்கள் வந்தாங்கல்ல.
ம் ம் ஆமாம். ம்
நீட் வந்து ஆல் இந்தியா பிரச்சனை இல்லையா? அப்போது ஒன்று இந்தியா கூட்டணியை கூட்டணும், இல்லை அனைத்து மாநில முதலமைச்சர் கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் நீட்டை பற்றி தீர்மானம் நிறைவேற்றிருக்கலாம்ல.
முல்லை பெரியாரே கூப்பிடலையே தலைவா. ஆமா, முல்லை பெரியாரை பத்தி பேசிருக்கலாமே,
அதில் ஏன் செய்யல? இதில் எதுக்கு அப்போ லோக்கல் அரசியல் மட்டும் பண்ணணும்னு பார்க்குறாரு?
சார் இங்கே பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார்.
முல்லை பெரியாரை பத்தி பேசலையே, மேகதாதுவை பத்தி பேசலையே.
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
சொல்லுங்க, என்னுடைய நேரம் சார், கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் அங்கே வந்து நீட்டை பற்றி பேசலை அப்படின்னு சொன்னால், நமக்கு தமிழ்நாட்டில் தான் மெடிக்கல் காலேஜ் நிறையா இருக்குது, தமிழ்நாட்டில் தான் சீட்டு நிறையா இருக்குது.
ம்
அப்போ நம்ம அதை பற்றி பேசணுன்னா யாரும் நமக்கு ஒத்து வர
பேசும்
ஓ, இந்தியா கூட்டணி தலைவர்கள் அதை ஆதரிக்க மாட்டாங்க, நம்மளை ஆதரிக்க மாட்டாங்க,
மாட்டாங்க. அதெல்லாம் அந்த மாநில
பேசுவோம். நம்ம
ஆதரிக்க மாட்டாங்க,
அவங்கவங்க
நம்ம
அதுதான் ஆதரிக்க மாட்டாங்க.
மாநிலத்தினுடைய பார்ப்பாங்க, புரிஞ்சுக்கோங்க.
நம்ம நம்ம தொடர்ந்து பேசலாம்.
இல்லை சொல்லுங்க சார்.
பத்மநாபன் சார், அனைத்து கட்சி கூட்டத்தினால என்ன பயன் கிடைக்கும்?
ஒரே ஒரு சாதனை தான், ஒரு 2 நிமிஷம் அலோவ் பண்ணுங்க, முடிகிற போது.
ம் ஓகே.
30% பீர் உயர்த்தி விற்றுருக்காங்க, அதுதான் அவங்களுடைய சாதனை.
ம்
இன்றைக்கி ஒருத்தர் வந்து தர்பூசணியை விற்று கெமிக்கலில் ஒரு அதிகாரி போய் பிடிச்சிருக்காரு.
ம்
ஒரு 4 விவசாயிகள், அதனால் தர்பூசணி பழம் பாதிக்குது வியாபாரம்.
இல்லை, நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வந்துடலாம்.
ஒரே ஒரு வினாடி சப்ஜெக்டில் வந்துடுறேன் சார்.
ம்
அதுக்கு என்ன செய்யணும்னு இந்த அரசு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு கொண்டு வரணும்.
ம்
தர்பூசணி சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரை இடைமாற்றம் செய்ததுனால நாளைக்கு இன்னும் 2 மாதத்தில் மாம்பழம் வரப்போகுது.
ம்
அதுக்கு என்ன வைக்க போகிறாங்க? மருந்து வச்சு பழுக்க வைக்க போகிறாங்க.
ம்
அதை எந்த ஒரு அதிகாரியும் போய் பிடிக்க போகிறதில்ல.
ஓகே.
ஏன்னா பிடிச்சா இடைமாற்றம் பண்ணும் இந்த அரசு.
ம்
இதுதான் அதனுடைய நிர்வாகம், நிர்வாகத்தினுடைய உச்சகட்ட சீர்கேடு.
ம்
தயவு செஞ்சு நீட்டை வந்து எந்த கொம்பர் வந்தாலும் அதை எடுக்க முடியாது. அது Supreme Court direction, it is adopted in throughout the country.
ம் ம்
அதனால் ஒரே ஒரு வழிதான், மாணவர்களை அந்த தேர்வுக்கு தயார் செய்வதை தவிர வேறு எந்த பணி செய்தாலும் மடைமாற்று.
ம் ம்
இவர் மடைமாற்று இல்லைன்னு சொல்றாரு. இவர் எந்த ஊரில் இருக்காருன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் இவர் அடிக்கடிக்கு ஃபாரின் போயிடுறாரு போல இருக்கு. தயவு இல்லைன்னா அவர் எம்ஜிஆர் அவருடைய முரசொலியும் சன் டிவியும் சன் ஜெய இன்னொரு டிவி இருக்கு, கலைஞர் டிவியை மட்டும் பார்ப்பார், மற்ற டிவியெல்லாம் பார்க்கறதில்ல போல. தயவு செஞ்சு அத்தனை பேப்பரையும் பாருங்க, அவ்வளோ பிரச்சனை இருக்கு, அன்றாட அவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஓகே, நன்றி. ஆக மொத்தத்தில் நீட் ரத்தே செய்ய முடியாது அப்படிங்கிற சூழல்ல திமுக கொடுத்த வாக்குறுதி எல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்கு தான் அப்படிங்கிற புரிஞ்சிக்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது.
அவங்க ருசி கண்ட பூனை சார், 3% ஜெயிச்சாங்க. 3% ஜெயிச்சாங்க. அரை நிமிஷம், அரை நொடி, 3% ஜெயிச்சாங்க.
நன்றி நன்றி
15% அவங்களுக்கு எப்படி வந்ததுன்னா கடன் ரத்து.
நன்றி நன்றி.